ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஜனநாயக சக்திகளே, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், வீர வணக்கம், வீர வணக்கம், மனித குல விடுதலைக்காக,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். ஜனநாயக சக்திகளே, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம். மனித குல விடுதலைக்காக
போராடி உயிர் நீத்த, தோழர்களே, தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், சமூக நீதி போராட்டத்தில், சாதி ஒழிப்பு போராட்டத்தில்,
போராடி உயிர் நீத்த தோழர்களே, தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். சமூக நீதி போராட்டத்தில், சாதி ஒழிப்பு போராட்டத்தில்,
பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர்,
பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர்,
உரிமை போரில் உயிர் தியாகம் செய்திட்ட தோழர்களுக்கு
உரிமை கோரி உயிர் தியாகம் உயிர் நீத்த தோழர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், குடியரசு தலைவருக்கு இணையான பதவியான உச்சநீதிமன்ற நீதிபதியை சாதி உணர்வில் இழிவு செய்த
வீர வணக்கம், வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். குடியரசு தலைவருக்கு இணையான பதவியான உச்சநீதிமன்ற நீதிபதியை சாதி உணர்வில் இழிவு செய்த
ராகேஷ் சர்மா சங்கியை வன்மையாக கண்டிக்கின்றோம், கதை அளப்பான், கதை அளப்பான், இப்பெல்லாம் முன்ன மாதிரி யார் இங்க ஜாதி பார்க்கிறான் என்று சொல்லி கதை அளப்பான் ஜாதி சமூகம், ஜாதி சமூகம், இந்திய சமூகம் என்றாலே ஜாதிய சமூகம், ஜாதிய சமூகம்,
ராகேஷ் சர்மா சங்கியை வன்மையாக கண்டிக்கின்றோம். கதை அழைப்பான், கதை அழைப்பான். இப்பெல்லாம் முன்ன மாதிரி யார் இங்கே ஜாதி பார்க்கிறான் என்று சொல்லி கதை அழைப்பான். ஜாதி சமூகம், ஜாதி சமூகம். இந்திய சமூகம் என்றாலே ஜாதி சமூகம், ஜாதி சமூகம்.
பார்ப்பனிய படுகொலை ஜாதிய சமூகம்.
பார்ப்பனிய படுகொலை ஜாதி சமூகம்.
மாறவில்லை, மாறவில்லை, மறையவில்லை, மறையவில்லை, பார்ப்பனிய கட்டமைப்பு, ஜாதியின் கோர முகம் மாறவில்லை, மறையவில்லை, வீழட்டும், வீழட்டும், உலகம் முழுக்க இயற்கையாக
மாறவில்லை, மாறவில்லை. மறையவில்லை, மறையவில்லை. பார்ப்பனிய கட்டமைப்பு, ஜாதியின் கோர முகம். மாறவில்லை, மறையவில்லை. வீழட்டும், வீழட்டும். உலகம் முழுக்க இயற்கையான
மனித குலம் பிறக்குது.
மனித குலம் பிறக்குது.
இந்தியாவில் மட்டும்தான் பிறக்கின்ற மனிதன் எல்லாம் ஜாதியிலே பிறக்கின்றான், பார்ப்பனிய தத்துவம் வீழட்டும், வீழட்டும், மலரட்டும், மலரட்டும், ஜாதியற்ற சமுதாயம், சமத்துவ சமுதாயம், ஜனநாயக சமுதாயம், ஜாதியற்ற சமுதாயம் மலரட்டும், மலரட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும், சனாதனம் ஒழியட்டும்.
இந்தியாவில் மட்டும்தான் பிறக்கின்ற மனிதன் எல்லாம் ஜாதியிலே பிறக்கின்றான். பார்ப்பனிய தத்துவம் வீழட்டும், வீழட்டும். மலரட்டும், மலரட்டும். சமுதாயம், சமத்துவ சமுதாயம், ஜனநாயக சமுதாயம், ஜாதியற்ற சமுதாயம். மலரட்டும், மலரட்டும். ஒழியட்டும், ஒழியட்டும். சனாதனம் ஒழியட்டும்.
பாராளுமன்ற திறப்பு விழாவில் பெண் என்ற காரணத்தால் சனாதன கண்ணோட்டத்தில் புறக்கணித்த சனாதனம் ஒழியட்டும், ஒழியட்டும்.
பாராளுமன்ற திறப்பு விழாவில் பெண் என்ற சனாதன கண்ணோட்டத்தில் புறக்கணித்த சனாதனம் ஒழியட்டும், ஒழியட்டும்.
இனம் காண்போம், இனம் காண்போம்.
இனம் காண்போம், இனம் காண்போம்.
எதிர்கட்சியை விழுங்கி விட்டு நடிகன் பின்னால் ஒளிந்து கொண்டு தமிழ்நாட்டை ஒழித்து கட்ட நரித்தனம் செய்து கொண்டு புது புது வேடம் போட்டு வருகின்ற பாஜகவை இனம் காண்போம், இனம் காண்போம்.
எதிர்கட்சியை விழுங்கி விட்டு நடிகர் பின்னால் ஒளிந்து கொண்டு தமிழ்நாட்டை ஒழித்து கட்ட நரித்தனம் செய்து கொண்டு புது புது வேடம் போட்டு வருகின்ற பாஜகவை இனம் காண்போம், இனம் காண்போம்.
நிலை நாட்டுவோம், நிலை நாட்டுவோம்.
நிலை நாட்டுவோம், நிலை நாட்டுவோம்.
தமிழ்நாடு என்பது
தமிழ்நாடு என்பது
தந்தை பெரியார் மண் என்பதை 2016 சட்டமன்ற தேர்தலிலே நிலைநாட்டுவோம்.
தந்தை பெரியார் மண் என்பது 2016 சட்டமன்ற தேர்தலிலே நிலைநாட்டுவோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
உச்ச நீதிமன்றத்திலே சாதியை சங்கிகள் அடிக்கும் கொட்டம்.
உச்ச நீதிமன்றத்திலே சாதியை சங்கி அடிக்கும் கொட்டம்.
தமிழக மக்களை எச்சரிக்கை.
தமிழக மக்களை எச்சரிக்கை.
துடிக்கிறான், துடிக்கிறான்.
துடிக்கிறான், துடிக்கிறான்.
உச்ச நீதிமன்றத்திலே சங்கிகள் துடிக்கிறான்.
உச்ச நீதிமன்றத்திலே சங்கிகள் துடிக்கிறான்.
தமிழ்நாட்டை இது போல மாற்றிவிட துடிக்கிறான்.
தமிழ்நாட்டை இது போல மாற்றிவிட துடிக்கிறான்.
தன் மான மரியாதையோடு 100 ஆண்டு காலமாக சமூக நீதி போராட்டத்தில் சாதி ஒழிப்பு போராட்டத்தில் வளர்ந்திருக்கும் தமிழ்நாட்டை சங்கிகளின் பூமியாக சனாதன பூமியாக மாற்றிவிட துடிக்கிறான்.
தன் மான மரியாதையோடு 100 ஆண்டு காலமாக சமூக நீதி போராட்டத்தில் சாதி ஒழிப்பு போராட்டத்தில் வளர்ந்திருக்கும் தமிழ்நாட்டை சங்கிகளின் பூமியாக சனாதன பூமியாக மாற்றிவிட துடிக்கிறான்.
காத்து நிற்போம், காத்து நிற்போம்.
காத்து நிற்போம், காத்து நிற்போம்.
சமூக நீதி மண்ணாக தந்தை பெரியார் மண்ணாக தமிழ்நாட்டை காத்து நிற்போம்.
சமூக நீதி மண்ணாக தந்தை பெரியார் மண்ணாக தமிழ்நாட்டை காத்து நிற்போம்.
இறுதியாக நன்றி உரை மாவட்ட செயலாளர் ராம்குமார் அவர்கள்.
அன்பார்ந்த திருவண்ணாமலை பெருங்குடி மக்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டு இந்த திராவிட கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கருத்துக்களை உள்வாக்கிய திருவண்ணாமலை பெருங்குடி மக்களே, சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். எங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கருத்துக்களை கேட்டு சிந்தியுங்கள். இந்த சிந்திக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து அருமையான கண்டன உரைகளை ஆற்றிய பெரியார் திராவிட மார்க்சிசிய சக்திகளே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் வருகைக்கும் உங்கள் கண்டன உரைக்கும் இந்த நிகழ்ச்சி சிறப்பித்த சிறப்புக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த ஒளி அமைத்து கொடுத்த நண்பர் அவர்களுக்கும் எனது நன்றியும் மற்றும் பல இன்னல்களை பொறுத்தருளி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த காவல்துறை தோழர்களுக்கும் திராவிட கழகத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.
தோழரே நிறுத்துறீங்களா? தோழரே நிறுத்துறீங்களா? தோழரே எது கீழே மேலேயுமா? இந்தாங்க, நின்றுட்டு பாருங்க.
அப்படின்னு கிளம்புறேன். அந்த கோசம் பண்ணீங்களா, அது எங்க அது ஒரே தேவையில்லை, எல்லாரும் கோசம் நல்லா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.